நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக திகழ்ந்து வரும் நடிகர் விஜய் லியோ படத்திற்கு பிறகு தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் அறுபத்தி எட்டாவது படமான கோட் படத்தில் நடித்து வருகின்றார். படத்தின் ஷூட்டிங் முடியப்போகும் நிலையில் விஜய் தன்னுடைய அரசியல் விஷயங்களை இதற்கிடையில் செய்தும் வருகின்றார். கடந்த மாதம் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவரின் இறுதிச் சடங்கிற்கு வருவாரா வரமாட்டாரா என்று பலரும் எதிர்பார்த்து காத்திருந்தனர். ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அவர் விஜயகாந்தின் இறுதி சடங்கிற்கு வந்தார். வந்து தன்னை வாய்ப்பு கொடுத்து தூக்கிவிட்ட விஜயகாந்திற்கு இறுதி சடங்கிற்கு அன்று இரவு அஞ்சலியும் செலுத்தினார். அந்த நிகழ்வுக்கு வந்த விஜய் இதுவரை இல்லாத அளவிற்கு முகம் வீங்கி கண்ணீர் மல்க காணப்பட்டார். அடுத்த சில தினங்களுக்கு பிறகு சில நிவாரண உதவியையும் கொடுக்க போகும் இடத்தில் கூட விஜய் வீங்கிய முகத்தோடும் காணப்பட்டார். ஒரு பாட்டி விஜய் எங்கே எங்கே என்று கேட்டுக்கொண்டே புன்னகையோடு வந்தது. ஆனால் விஜயின் முகத்தை அதால் கண்டுபிடிக்கவில்லை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த பாட்டிக்கு இவர்தான் விஜய் என்று காண்பித்தவுடன் கொங்களிப்போடு அந்த பாட்டியும் துள்ளி குதித்தது. பலரும் இவர்தான் விஜயா என்ற கேள்வியையும் எழுப்பினார்கள். அந்த அளவுக்கு அவரின் கன்னம் உப்பி இருந்தது. இந்த நிலையில்தான் அதற்கான காரணம் என்ன என்று மருத்துவ நிபுணரான மனோ என்பவர் கூறியிருக்கிறார். விஜயின் தொண்டையின் இரு பகுதிகளிலும் இருக்கும் தொராக்சின் சுரப்பியில் கோளாறு ஏற்பட்டு இருக்கலாம் என்று, இந்த சுரப்பி அதிகமாக சுரந்தால்தான் கன்னங்கள் வீக்கமடைவது வழக்கமான நிகழ்வு என்றும் தெரிவித்திருக்கின்றார். அது குறைவாக சுரந்தாலும் இப்படித்தான் கன்னம் வீங்கும். அப்படி குறைவாக சுரக்கும்போது உடல் எடையும் அதிகரிக்கக்கூடும். விஜய் சற்று உயரம் அதிகமாக இருப்பதால் நமக்கு அவருடைய எடை எவ்வளவு என்று தெரியவில்லை. சிக்கன் பிரியாணியை சாப்பிடும் விஜய் நேரா நேரத்திற்கு சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர் என்பதால் உடல் எடை நமக்கு குறைவாக தோன்றுகிறது என்று கூறியிருக்கிறார். அது சீக்கிரம் சரியாகிவிடும் என்று ரசிகர்களும் உறுதியாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயும் கிடையாது. அவருக்கு ஏதோ சுர தொண்டைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தொராக்சின்ற சுரப்பில் கோளாறு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் தெரிவிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. ஆனால் வீக்கமாக இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மருத்துவர் மனோ வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.